ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் கீழ்பென்னாத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட 45 கிராம ஊராட்சி இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் 50 வகையான விளையாட்டு உபகரணங்களை சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி இளைஞர்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் ஆறுமுகம், ராஜேந்திரன், முன்னாள் பேரூராட்சி தலைவர் பன்னீர்செல்வம், வட்டார வளர்ச்சி அலுவலர் அருணாச்சலம், மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நல அலுவலர் சண்முகப்பிரியா, ஒன்றிய துணை செயலாளர் சிவகுமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் குப்புசாமி, ஜாஃபர் உட்பட ஊராட்சி செயலாளர்கள் மற்றும் இளைஞர்கள் பங்கேற்றனர்.
நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவிலேயே இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் தான் இன்றைக்கு ஒவ்வொரு கிராமத்துக்கும் இன்றைக்கு 50க்கு மேற்பட்ட விளையாட்டுப் பொருட்களை வழங்கக்கூடியதை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். வெறும் கிரிக்கெட் பேட்டு கொடுத்தா கொடுப்போம் நாங்கள், இல்லைன்னா வாலிபால் கேட்டால் வாங்கி கொடுப்போம், அதான் எங்களால் முடியும். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. 50 பொருள், அதாவது கோல், சிலம்பு சண்டை முதற்கொண்டு செஸ் விளையாட்டு, கேரம் போர்டு, எல்லா விளையாட்டு பொருளும் இன்றைக்கு வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெறுகிறது என்றால் அதற்கு காரணம் தமிழக முதல்வர் தளபதி மாண்புமிகு மு.க. ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும்.